சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே சச்சிதா நந்தனே சர்க்குரு நாதனே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், தூக்கமின்மை, தூக்கமின்மை, நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு படபடப்பு, இடது கையிலேருந்து சுண்டுவிரல் வரைக்கும் உண்டான வலி, நெஞ்சு மூ மூச்சு விடும்போது வந்து இதயம் இதயம் சைடு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், கஷ்டப்பட்டு விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு நம்ம அக்குபஞ்சர் பாயிண்ட்டு என்னன்னு பார்ப்போம். அக்குபஞ்சர் பாயிண்டில் நீடில் எப்படி போடணுன்ட்டு பார்ப்போம். சரிங்களா? அக்குபஞ்சர் நீடில் எடுத்தாச்சு. இந்த நீடில் கொண்டு போய் இந்த கைரேகை இருக்கு இல்லையா, கைரேகையிலேருந்து மூணு விரல் ரெண்டு சூன்னு பேர் இந்த இடத்துல இருக்க அந்த பாயிண்ட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நீடில் கொண்டு போய் அதில் சாய்வாக குத்தணும். அவ்வளோதான். சாய்வாக ரெண்டு சூன் உள்ள ரெண்டு ஜீரோ பாயிண்ட் டூ இல்லாட்டி ஜீரோ பாயிண்ட் த்ரீ சூன் உள்ளே இறங்குனா போதும். இது இறக்கி முடிச்சுட்டு லேசாக அப்படி சுற்றி விடணும். சுற்றி விட மேலே இங்கேயும் இப்படி ஆட்டி விட்டுறணும். மேலே இங்கேயும் இப்படி ஆட்டி விட்டோம்னா அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்தோம்னா மேற்கண்டு சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சரியா? அது இல்லைன்னா சரி பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுது இடத்துல. சரி இப்போ வந்து ஊசி என்னால் போட முடியாது அப்படின்னா ப்ரெஸ்ஸிங் கொடுக்கலாம், அக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம். அதே பாயிண்ட்டு தான். அதே பாயிண்டில் வச்சு இந்த இடத்துல வச்சு ஒரு ஹண்ட்ரட் தடவை ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, ஹண்ட்ரட் தடவை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆயிரும். உங்களுக்கு தூக்கம் தூக்கம் வந்துடும் தூக்கம் வந்துடும் அந்த நெஞ்சு எரிச்சல் நின்றும், படபடப்பு தன்மை நின்றும், ஷோல்டர் இருக்க வலி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக குணமாயிரும். இதே பாயிண்ட்டு வேற ஒரு விதி சிகிச்சைக்கும் பயன்படுத்துவோம். அதான் பின்னாடி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.